வணக்கம் அன்பார்ந்த MANTHRA TV channel நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் JMS சந்திரமௌலியின் ஜோதிட பதிவு. இந்த பதிவு மிதுன லக்ன அன்பர்களுக்கு சனி வக்கரமாகி போயிட்டு இருக்கார் இல்லையா, அதுக்கு உண்டான பலன்தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மிதுன லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல கும்பராசியில சனி வக்கரகதியில போயிட்டு இருக்காரு. நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் இந்த வக்கரகதி போய்வார். ஆனால் நம்ம 9ஆம் இடத்துல இருக்காருங்கிறத பார்க்கறத விட சனி போகிற நட்சத்திர பாதங்கள் ரீதியாகவும் சனி அந்த நட்சத்திர பாதத்தின் வழியாக அம்சத்தில் என்ன வலிமை பெறாருங்கிறத வச்சும் நம்ம இந்த பலனை பார்க்க போகிறோம். இப்போ முதல் ஆகஸ்ட் 18 வரைக்கும் ஒரு கணக்கு எடுத்துக்கலாம். காரணம் என்னென்னா, இப்போ சனி கிரகம் பூரட்டாதி 2ஆம் பாதத்தில் போயிட்டுருக்கு குருவுடைய நட்சத்திரத்தில். ஆகஸ்ட் 18ஆம் தேதி பூரட்டாதி 1ஆம் பாதத்துக்கு வருவார். இப்போ 2ஆம் பாதத்தில் போயிட்டு இருக்கிறதுனால என்ன பலன் அப்படின்னு கேட்டால் செலவு தான். அதே மாதிரி வேலை செய்கிறது அல்லது நாம் போடுற திட்டங்கள், நம்ம எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே விரயமாகுது, தாமதமாகுது, கைகூடி வரமாட்டேங்குது, கை நழுவி போகுது அப்படிங்கிற ஒரு கணக்கு. அதே தான் நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள். எந்த ஒரு தொழிலுமே இயற்கையில் டெக்னிக்கலாக, அதாவது தியரிட்டிக்கல் பார்ட்டுன்னு ஒன்று இருக்குது, திட்டமிடுதல் அப்படின்றது இருக்குது. அந்த திட்டமிடுதல் சரியாக நடந்தால் தான் அடுத்தது அது செயல்பாட்டுக்கு வரும். அந்த திட்டமிடுதல்லையே நம்மளை போட்டு குழப்புறாங்க அப்படின்னா, சரியானபடி ஒத்துழைக்கலை அப்படின்னா அது செயல்பாட்டுக்கே வராது. ஒரு ஃபேக்ட்ரி அமைக்கணும் அப்படின்னா அந்த ஃபேக்ட்ரிக்கு உண்டான ஸ்ட்ரக்சரல் டிசைன் எல்லாத்தையுமே டிசைன் பண்ணி திட்டமிட்டு தான் நம்ம அதை வடிவமைச்சு கொண்டு போகணும். எப்படி ஒரு கட்டடத்துக்கு அஸ்திவாரம் முக்கியமோ, டிசைனிங் முக்கியமோ, பிளான் முக்கியமோ, அது மாதிரி திட்டமிடுதல் அப்படிங்கிறதும் 4 பேரை சந்தித்து ஒரு தொழிலுக்கான கேன்வாஸ் பண்ணாதான், தொழில் சர்வே எடுத்தால் தான் தொழில் நல்லா நடக்கும். அந்த மாதிரியான முயற்சிகளுக்கெல்லாம் இப்போ அந்த முட்டுக்கட்டைகளை போட்டுக்கிட்டு இருக்கு மிதுன லக்னத்துக்கு. காரியம் நடக்குது, பேரளவில் நடக்குது, ஆனால் டைமுக்கு நடக்கலை. எல்லாமே டிலேவாக நடந்தால் நமக்கு டைமுக்கு ரிசல்ட் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற அந்த தவிப்பு இருக்கும். அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி பூரட்டாதி 1ஆம் பாதத்துக்கு வர்றாரு, 2ஆம் பாதத்திலிருந்து குருவனுடைய நட்சத்திரத்தில். அப்போ அம்சத்தில் சனி நீச்ச வலிமை பெறுவார். அப்போ நீசமாகிறதுங்கிறது நம்ம லக்னத்துக்கு அது 11ஆம் இடம், மேஷத்தில் நீசமாகிறார். அப்போ எதிர்பார்க்கிற ஒரு நன்மைகள் அப்படிங்கிறது குறைந்த அளவில் கிடைக்கும். அதே நேரத்தில் உறவுகள் நல்லா இருக்கும். இப்போ உறவுகள் இருந்த மனக்கசப்புகள், பகை உணர்ச்சிகள், இப்போ பேரண்ட்ஸுக்கிட்டேயோ முன்னோர்கள் மற்றும் பூர்வீக சம்மந்தப்பட்டது, இப்போ அண்ணன் தம்பிக பிரச்சனை, பூர்வீகத்தில் சொத்து தகராறு பிரச்சனை, இதெல்லாம் வந்து சால்வ் ஆகிறதுக்கு ஒரு வழி கிடைக்கும். அதனால் இது வந்து அக்டோபர் 3ஆம் தேதி வரைக்கும் ஆகஸ்ட் 18லேருந்து சாதகமாக நடக்குது. ஓரளவுக்கு மன திருப்தியும் நல்லாயிருக்கும், தொழில் பலமும் நல்லாயிருக்கும், உறவுகளும் நல்லாயிருக்கும். இந்த காலகட்டத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த அக்டோபர் 3ஆம் தேதிக்கு மேலே நட்சத்திரம் மாறுறாரு. சனி வந்து பூரட்டாதியிலிருந்து சதய நட்சத்திரத்துக்கு மாறுறாரு, ராகுனுடைய நட்சத்திரம். அப்போ இந்த ராகு வந்து சனி நட்சத்திரத்துல உத்திரட்டாதியில போயிட்டு இருக்கார். இந்த ராகு கிரகமும் சனி கிரகமும் நட்சத்திர பரிவர்த்தனை வாங்கிட்டு 9ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் ஒரு நல்ல விளைவை கொடுக்குறாங்க. அதனால தொழிலுக்கு இது நல்லா தான் இருக்கும், நல்ல வளர்ச்சி கிடைக்கும், உறவுகள் நல்லா இருக்கும், பிரச்சனைகள் தீரும். இது வரைக்கும் இருந்துக்கிட்டு வந்த பிரச்சனைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். முட்டுக்கட்டை போட்டுட்டு இருந்ததெல்லாம் வந்து ஸ்தம்பிச்சு வச்சுட்டு இருந்த நிலைமைகள் மாறி இயங்க வச்சிருவாங்க. அதனால தொழிலுக்கு வந்து பலம் சேர்க்கிற ஒரு காலகட்டம். இந்த அக்டோபர் 3லேருந்து நவம்பர் 15 வரைக்கும் சனி வக்கரமாக போறாரு. அதுக்கப்புறம் வக்கர நிவர்த்தியாகி வர்றாரு. அதனால நம்மளுடைய லக்னத்திற்கு சனியினுடைய பொட்டன்ஷியல் அப்படின்னா 2ஆம் இடத்துல கடகராசியில பூச நட்சத்திரமாகவும், 6ஆம் இடத்துல விருச்சிக ராசியில அனுச நட்சத்திரமாகவும், 10ஆம் இடத்துல மீனராசியில உத்திரட்டாதி நட்சத்திரமாகவும் இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் இந்த ஸ்தானங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நெகட்டிவாக தான் உட்கார்ந்துருக்கார். 2ஆம் இடத்துக்கு 8ஆம் இடம் தான் 9ஆம் இடம், 6ஆம் இடத்துக்கு 4ஆம் இடம் தான் 9ஆம் இடம், அதே போல் 10ஆம் இடத்துக்கு 12ஆம் இடம் தான் 9ஆம் இடம். அப்போ இந்த 2, 6, 10ங்கிற பாவங்களுக்கு 4, 8, 12 அமையிறதுனால இந்த பணவரவு, ஒரு அங்கீகாரம், தொழில் பலம், அந்தஸ்து, ப்ரொமோஷன், வளர்ச்சி, பிரபலமாகிறது, புகழ் பெறுறது, இதுக்கெல்லாம் கொஞ்சம் தடையாக இருக்கா. அப்போ 2025 சனி பெயர்ச்சி வரைக்குமே இதனுடைய அந்த தாக்கம் சனி இப்படித்தான் இறங்கிட்டு இருப்பார். பட் அதில் பெனிஃபிட்டாக இருக்கிற விஷயத்தை இப்போ நம்ம பார்த்துட்டோம். பூரட்டாதி 2ஆம் பாதத்துலேருந்து 1ஆம் பாதத்துக்கு மாறினா என்ன நடக்கும், அதே போல் சதய நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு மாறும்போது என்ன நடக்கும், அதெல்லாம் நமக்கு ப்ளஸ் பாயிண்ட். அதனால் ஒரு பாவத்தில் இருக்கிறதுனாலேயே 2.5 வருஷமும் ஒரே மாதிரி வேலை செய்ய மாட்டார்.
இதைத்தான் நம்ம பாஸ்கர அஸ்ட்ராலஜியில் நட்சத்திர சூத்திர முறைன்னு சொல்கிறோம். இது நம்ம ஜனன ஜாதகத்திலே இப்படி கணிச்சு பார்த்துக்கணும். 12 பாவத்திற்கும் உபநட்சத்திரங்களை கண்டுபிடிச்சி எந்த கிரகத்தினால நமக்கு பணம் தொழில் அமையுது, எந்த கிரகத்தினால உறவுகள் அமையுது, எந்த கிரகம் நமக்கு ஆகாத கிரகம், இதையெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு கோச்சாரத்தில் எந்தெந்த நட்சத்திரத்தில் எந்த கிரகம் போகுதோ அந்த தொடர்பை வச்சு நம்ம பலன் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நன்மை தீமைகள், இந்த காரியத்தை இந்த நட்சத்திரத்தில் செஞ்சால் சக்சஸ் ஆகுங்கிற ஒரு புரிதல் உண்டாகும். பல்லாயிரக்கணக்கான தொழில்கள் இருக்குது, பல்லாயிரக்கணக்கான கல்வி பிரிவுகள் வந்துருச்சு. அப்போ இது எல்லாம் ஒரே கிரகத்தை காமனாக எடுத்துகிட்டு பேச முடியாது. இந்த தொடர்புகளை வச்சு தான் பேச முடியும். பாவ தொடர்புகள்னு பேர். அப்போ நமக்கு பிறந்த போது 12 பாவத்துக்கு கொடுப்பனை எப்படி இருக்குன்னு பார்க்கணும். 12 பாவத்திற்கு உண்டான விதி கொடுப்பனை அப்படிங்கிறது எந்த விதத்துல இருக்கு, அது இந்த மாதிரி கல்வியை தான் கற்கணும், இந்த கிரகத்தினுடைய தன்மையை தான் அது வச்சிருக்கு, இந்த பாவம் என்பது இவ்வளவு வலுவா இருக்கு, இதையெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம இந்த கோச்சாரத்திலையும் இந்த பெயர்ச்சிகள்லையும் எந்த கிரகமானாலும் அது எந்த ராசியில போகுதுங்கிறத கூட நாம மைண்ட் பண்ண வேண்டியதில்லை. எந்த நட்சத்திரத்துல போகுதுங்கிறத மெயினாக மைண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த நட்சத்திர தொடர்பு பாவ ரீதியாக நமக்கு சாதகமா பாதகமாங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதனால மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப காலம் ஆகஸ்ட் 18 வரைக்கும் சில காலதாமதங்கள் நடக்கும். அதுக்கப்புறம் இன்பங்கள் கிடைக்கும், ஸ்மூத் ஆகும், பிரச்சனைகள் தீர வழிவகுக்கும். அதுக்கப்புறம் நவம்பர் 15 வரைக்குமே தொழில் பலம் வளர்ச்சி காணும், நன்றாக இருக்கும், டெவலப் பண்ணிக்கலாம். பொதுவாக 9ஆம் இடம் அப்படிங்கிறது மூளை உழைப்பு, மார்க்கெட்டிங், ஏஜென்சி, கமிஷன் வகை மற்றும் கலைத்துறை, ஐடி லைனு, இது மாதிரியான ஸ்மார்ட் ஒர்க்குன்னு சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதனால் இந்த மாதிரி லைனில் இருக்கவங்களுக்கு இந்த சனியினால் பெருசாக பாதிப்பு இருக்காது. ப்ரொடக்ஷன் பண்ணுறவங்க, மெக்கானிக்கல் லைனில் இருக்கவங்க, ட்ரேடிங் பண்ணுறவங்க, பல்கான லெவலில் உற்பத்தி செய்து கனரகமான தொழிற்சாலை ரீதியாக இயங்குகிறவங்களுக்கு தான் அந்த சனி 9ஆம் இடத்துல இருக்கிறது அந்த தொழில் டிமாண்டை குறைக்கும். வேரியேஷன் இருந்துகிட்டு இருக்கும். அதாவது நமக்கு டிமாண்டு இருந்தால் தான் சப்ளை பண்ண முடியும். அதே நேரத்தில் நமக்கு ஆர்டர் இருந்தால் தான் வேலை தொழில் நடக்கும். அந்த ஆர்டர்கள் குறைவதற்கான அமைப்பில் இப்போ சனி இருக்கார். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மார்க்கெட்டிங்லேயோ டிசைனிங்லேயோ கமிஷன் வகையிலையோ ஈடுபடுறது சிறப்பாகும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.